மதுரை உசிலம்பட்டி அருகே கூலி தொழிலாளியின் மகளான ஜெய் சுசியா 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் 497 மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளார். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியான நிலையில் இந்த தேர்வு எழுதிய 894,264 பேரில் 8,18,743 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் தேர்ச்சி விகிதம் 91.55 விழுக்காடு என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 91.39 விழுக்காடு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் தற்போது தேர்ச்சி விகிதம் சற்று அதிகரித்துள்ளது. தேர்வு எழுதியவர்களில் 4,22,591 மாணவிகளும் 3,96,152 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவிகள் தேர்ச்சி விகிதம் 94.53 விழுக்காடு என்றும் மாணவர்கள் 88.58 விழுக்காடு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு தேர்ச்சி விகிதத்தில் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. தமிழ்நாட்டில் 3 மாணவிகள் 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை உசிலம்பட்டி அருகே விவசாய கூலி தொழிலாளியின் மகளான ஜெய் சுசியா 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் 497 மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளார். அரசு பள்ளியில் படித்த மாணவி சுசியா சிறப்பாக படித்து சாதித்து காட்டியுள்ளார். அவர் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களில் செண்டம் எடுத்துள்ளார். விவசாய கூலி தொழிலாளி தந்தை, அங்கன்வாடியில் பணியாற்றும் தாய்க்கு மகளான சுஷ்யா கஷ்டப்பட்டு படித்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்றுள்ள நிலையில் அவர் படித்த பள்ளி தலைமையாசிரியர், ஆசிரியர்கள், அப்பகுதி மக்கள் மாணவி சுசியாவை பாராட்டி வருகின்றனர். தனது பெற்றோர், ஆசிரியர்கள் கொடுத்த ஊக்கத்தின் மூலமே அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்ததாகவும் குடும்பத்தினரின் ஆசைப்படி மருத்துவர் ஆவதே தனது கனவு என்றும் சுசியா தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் துணைத் தேர்வு எழுத நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். ஜூலை 2ஆம் தேதி மறுதேர்வு நடத்த பள்ளிக்கல்வி துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மறுகூட்டல், மறுமதிப்பீடுக்கு வரும் 15ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.